கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம சங்கீதத்துல இருந்து சில வசனங்களை பார்க்கலாம். அதிகாரம் இருபத்தி நாலு, வசனங்கள் ஏழு முதல் ஆ, பத்து வரை. வாசல்களே, உங்கள் தலைகளை தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தர் கர்த்தராமே. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா. இந்த சங்கீதம் பார்த்தீங்கன்னா ஆஹ், நம்ம உடன்படிக்கை பெட்டி திருப்பி தாவீதோட ஊருக்கு வரும்போது எழுதின எழுததா நம்பப்படுது. ஸோ இப்போ நம்ம ரெண்டாவது சாமுவேல்ல போய் ஆஹ், நம்ம அந்த அதிகாரத்தை ஆறாவது அதிகாரத்துல பார்க்கும்போது எப்படி இஸ்ரவேல் மக்கள் தாவீது இந்த உடன்படிக்கை உடன்- உடன்படிக்கை பெட்டியோட வருகையை கொண்டாடினாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நம்ம பார்க்கும்போது, அப்படியே தாவீதும் இஸ்ரவேல் இஸ்ரவேல் சந்ததியார் அனைவரும் கர்த்தருடைய பெட்டியை கெம்பீர கெம்பீர சத்தத்தோடும் எக்கால தொனியோடும் கொண்டு வந்தார்கள் அப்படின்னு பார்க்கும். இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த கதை தெரியும். ஆஹ் தாவீது அவனோட முழு பலத்தோட ஆடி சந்தோஷமா எக்கால சத்தத்தோட தாவீதோட சேர்ந்து மக்களும் எல்லாரும் எக்கால சத்தத்தோட கெம்பீர சத்தம் எழுப்பி கொண்டாடி அந்த பெட்டியின் வருகையை கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து அந்த கடவுளோட பிரஸ் ஆஹ் பெட்டியை அந்த இடத்துல வரவேற்கிறாங்க. இந்த உடன்படிக்கை பெட்டி கர்த்தருடைய பிரசன்னத்தை குறித்து ஆஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கர்த்தருடைய பிரசன்னம் அவங்க ஊருக்குள்ள வரும்போது மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அதை கொண்டாடி வரவேற்றாங்க. இது போல நம்மளும் கர்த்தருடைய பிரசன்னம் நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்ஸ்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளோட வாழ்க்கையில வரவேற்கும் போது ரொம்ப சந்தோஷமா அதை வரவேற்கணும் அப்படின்னு நான் நான் வந்து இந்த இந்த பகுதியில நான் கற்றுக்கொள்றேன். ஸோ நம்ம நம்மளுடைய கண்கள் இருக்கட்டுமே, நம்மளுடைய செவிகள் இருக்கட்டுமே, எல்லாத்தையும் நம்ம திறந்து கர்த்தருடைய காரியங்களுக்கு முதல் முதல் இடத்த நம்ம கொடுக்கலாம். நம்ம கண்களை திறந்து நம்ம வேதத்தை வாசிக்கலாம். நம்ம ஆஹ், நம்ம செவியை மற்றவங்க மற்றவங்களோட கவலைகளை கேட்க, மற்றவங்களோட ஆஹ், கஷ்டங்களை கேட்கறதுக்கு நம்ம திறக்கலாம். நம்மளோட வாயை திறக்கலாம் கர்த்தர் இடத்துல ஜெபம் பண்றதுக்காக. ஸோ அது போல நம்ம வாழ்க்கையில இருக்கிற பல இடங்கள்ல கர்த்தருடைய பிரசன்னம் வர்றதுக்கு நம்ம வழி கொடுக்கணும், சந்தோஷமா வழி கொடுக்கணும். அதை தான் நம்ம தாவீது கிட்ட இருந்து இந்த இடத்துல கத்துக்கிறோம். வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார்.